கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கிற ஒரு கோயிலோட சுற்றுச்சுவரை வந்து ஒரு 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 பதினைந்து பேர் கொண்ட கும்பல் வந்து இடிச்சிருக்காங்க. இது தொடர்பாக ஒரு நான்கு பேர் கைது செய்யப்பட்டிருக்கார்கள். எப்படி இந்த விஷயம் நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கன்னியாகுமரி மாவட்டம் தோட்டத்தை விளைன்ற ஊரில் வந்து இசக்கியம்மன் கோயில் இருக்குது. இந்த கோயில் சுவற்றை வந்து பதினைந்து பேர் கொண்ட கும்பல் இடிச்சிருக்காங்க. இது தொடர்பாக வந்து உள்ளூர் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துருக்காங்கன்ற ஒரு ஒரு செய்தி சொல்லியிருக்காங்க. ஒரு செய்தியில் இல்லைன்னு இருக்கேன். அந்த தொடர்பாக வந்து அவர்கள் எதுவும் நடவடிக்கை எடுக்காத காரணத்தினால வந்து அவங்க என்ன பண்ணுறாங்க வந்து அந்த மாவட்ட எஸ்பிக்கு இந்த தொடர்பாக வந்து இந்த வீடியோ வந்து அனு அனுப்பி அதாவது வீடியோ வந்து நேரடியாக அனுப்பிச்சிருக்காங்க. அனுப்பிச்ச உடனே அந்த எஸ்பி மூலமாக வந்து அதிரடி நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு. அதிரடி நடவடிக்கைனால என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த ஒரு நான்கு பேர் மட்டும் கைது செய்யப்பட்டிருக்காங்க. யார் அந்த நான்கு பேரில் முக்கியமான ஒரு ஆளை பார்த்தீங்கன்னா சஜின். இந்த சஜின் வந்து ஏற்கனவே வந்து கடந்த இருபத்தி ஆவது போன வருடம், அதாவது இருபத்தி டிசம்பர் இருபத்தி ஐந்து, அது கிறிஸ்மஸ் அன்னைக்கு, அதுதான் முக்கியமான விஷயம். அந்த கிறிஸ்மஸ் அன்னைக்கு வந்து இவர் மேலே ஏற்கனவே இந்த கோவிலை இடித்ததாக வந்து ஒரு புகாரின் காரணமாக அவர் கைது செய்யப்பட்டிருக்கார். கைது செய்யப்பட்ட நபர் வந்து பின்னால் வந்து ஒரு இப்போ பிணையிலேயே வந்து வெளியே வந்த உடனே என்ன பண்ணியிருக்கார் வந்து ஒரு அவர் தன்னோட ரவுடி கூட்டங்களாக கூட்டு கூட்டு வந்து இந்த பதினைந்து பேர் கொண்டு சுவரை இடித்துள்ளார். இது தொடர்பாக வந்து சஜின் சொல்லக்கூடிய காரணங்கள் தான் ஒரு வித்தியாசமான காரணம். என்ன சொல்கிறார் அப்படின்னா வந்து எனக்கு வந்து இந்த கோவிலை பற்றி மத போதகர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அவரோட அவர் சார்ந்த மத போதகர் வந்து இது சாத்தானின் கூடங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதன் காரணமாக வந்து நாங்கள் இடிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது தொடர்பாக வந்து இதற்கு மாற்றாக வந்து மாற்று திசை மாற்றுவதற்காக அவரோட சஜினோட தாயார் என்ன சொல்லியிருக்காங்க, ஆனால் இது வந்து இந்த கோயில் முன்னால் முன்புறம் வந்து என்னோட எங்களோட இடம் இருக்குது, அது தொடர்பான விஷயங்கள் தான் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த செய்தியை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
கோவிலை இடிக்கிறது அப்படிங்கிறது இன்னைக்கு தமிழகத்தில் ஒரு சாதாரண விஷயமாக ஆகிவிட்டது. காரணம் என்ன, இவன் என்ன காரணம் சொல்லியிருக்கான் அப்படிங்கிறத பார்க்கணும். காரணம் வந்து கோவில்களில் வந்து சாத்தான்கள் இருக்கிறது, சாத்தான்கள் என்னுடைய இருப்பிடம், அதனால் கோவில் இடிச்சேன் அப்படின்னு ஒரு காரணத்தை அவன் சொல்லியிருக்கான். அவன் இதுதான் முதல் தடவையாக இந்த தவறை செய்கிறானா அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஏற்கனவே இது போன்று இதே கோவிலை வந்து அவன் இதில் வந்து கொள்ளையடிக்க வந்திருக்கான். அப்போ கொள்ளையடிச்சதாக சொல்லி தான் இவன் கைது செய்யப்பட்டு இவன் ஏற்கனவே ஜெயிலில் இருந்திருக்கான். இவன் பெயிலில் வந்துட்டு வந்த உடனே வேக வேகமாக இந்த கோவில் இடிப்பதற்கு ஒரு கூட்டத்தையும் கூட்டி கொண்டு வந்து இந்த கோவிலை இடிச்சிருக்கான் அப்படின்னா எந்த அளவுக்கு ஒரு மத வெறுப்பும் துவேஷமும் இருந்தால் இதை அவன் செய்திருப்பான். அப்போ இந்த மத வெறுப்பு துவேஷம் அப்படின்னு சொல்லி மத பயங்கரவாதம் அப்படின்னு பேசக்கூடிய ஆட்கள் இன்றைக்கி ஏன் எதுவுமே இதை பற்றி பேசலை? இன்றைக்கி நியாயமாக இன்றைக்கி எல்லா சேனல்லையும் இது ஹெட்லைனில் இன்றைக்கி வந்திருக்கணுமா வேண்டாமா? இதே போல் வேறு ஏதாவது ஒரு சம்பவம் நடந்திருந்தால் இன்றைக்கி எல்லாரும் பொங்கி எழுந்திருப்பாங்கல்ல, ஏன் இந்த சம்பவத்தை பற்றி யாரும் எதுவும் வாய் திறக்கல? இன்ன இதே போல் இது போல் கோவில்களை இடிப்பது, இல்லை இந்துக்களை வந்து தேவையில்லாமல் போய் அவர்களை மதம் மாற்றுவது, அவர்களிடத்தில் வந்து கட்டாயமாக நோட்டீஸ் கொடுக்குவது, இந்த மாதிரியான வேலைகள் எல்லாம் அவர்கள் செய்வார்கள். இது போல இவர்கள் எல்லாம் செய்கிறார்களே அப்படின்னு சொல்லி இதை எதிர்த்து மதமாற்றம் செய்கிறார்கள் அப்படின்னெல்லாம் சொல்லி ஏதாவது வழக்கு போட்டு ஏதாவது ஒன்று நடந்தது அப்படின்னு சொன்னால், இல்லை இவர்கள் இது போல செய்வதற்கு இந்துக்கள் வேறு வழி இல்லாமல் எதிர்வினை ஆற்றக்கூடிய சூழ்நிலை அப்படின்னு சொல்லி வந்தால் உடனே இங்கேருந்து அமெரிக்கா வரைக்கும் போய் அங்கே இருந்தெல்லாம் பத்திரிகையில எல்லாம் செய்திகள் வரும்.
கிறிஸ்தவர்களுக்கு பாதுகாப்பு இல்லை, மைனாரிட்டிகளுக்கு இந்தியாவில் பாதுகாப்பு இல்லை, அவர்கள் தாக்கப்படுகிறார்கள் அப்படின்னு எல்லாம் செய்திகளை வந்து போடும். அங்கேருந்து இருக்கக்கூடிய என்னது மனித உரிமை அமைப்புகள் எல்லாம் வந்து உடனே கொந்தளிச்சு அதுக்காக ஒரு தீர்மானமெல்லாம் போட்டு அனுப்புவாங்க, இதெல்லாம் நடத்துவாங்கல்ல. இப்போ நான் என்ன கேட்குறேன், இது வந்து இந்துக்களுடைய கோவில்களை நீங்கள் இவன் வந்து ஒரு இடிச்சிருக்கான், அதுக்கு காரணம் வந்து சாத்தான் அப்படின்னு சொல்லியிருக்கான், மத வெறுப்பை இவன் கக்கியிருக்கிறானா இல்லையா? அப்போ இது போல நடந்திருக்கிறது, அதனால் வந்து ஹிந்துக்கள் இன அழிப்பு செய்யப்படுகிறார்கள், ஹிந்துக்களுடைய வழிபாட்டு உரிமை இங்கே பறிக்கப்படுகிறது, அதனால் ஹிந்து ஃபோபியா அப்படின்னு சொல்லி ஏன் இன்னைக்கு யாரும் இதை பற்றி எழுதுறதில்ல? இது போல் நடக்கும்போது மட்டும் ஏன் கண் மூடி எல்லாரும் வந்து உட்கார்ந்துருக்காங்க? அப்போ கண்கள் மூடிவிடும், காதுகள் கேட்காது. இந்த மாதிரி ஒரு செய்தி சம்பவமே நடந்ததாக கூட தெரியாது. கேட்டால் இந்த செய்தி வந்து வேண்டுமென்றே இவர்கள் அதை பெரிதுபடுத்துகிறார்கள். உங்களுக்கு ஒன்று நேர்ந்தது அப்படின்னு சொன்னியாச்சுன்னா அது வந்து ஒரு பெரிய விஷயமாக அது பார்க்கணும். ஒரு சின்னதாக குண்டூசி அளவுக்கு ஒரு விஷயம் நடந்தால் கூட. ஆனால் அதே ஹிந்துக்களுக்கு ஒன்று நடந்தது அப்படின்னு சொன்னால் அது சாதாரண விஷயம். இன்னும் இன்னும் கூட நல்லா பாருங்கள், இந்த கோவில்களை மட்டும் குறி வச்சு சில பேர் இருப்பான். அதை கோவிலில் வந்து மாமிசத்தை வீசிட்டு போகிறது, கோவிலில் வந்து இந்த பெட்ரோல் கொண்டு போடுறது, இந்த மாதிரி ஒரு குரூப் இருக்கும். இதுக்கெல்லாம் வந்து போலீஸ்காரன் எவனையாவது ஒருத்தனை பிடிச்சிருவான். பிடிச்சிட்டு வந்தான் அப்படின்னு சொல்லுவான். சொல்லிட்டு அவன் ஏன்டா அப்படி போட்டான் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னு சொன்னால் அவன் வந்து மென்டலு, அவன் வந்து மனநிலை பாதிக்கப்பட்டவன். அப்போ நம்மளுடைய கேள்வி அப்போ தான் வரும், மனநிலை பாதிக்கப்பட்டவனுக்கு ஹிந்து கோவில் மட்டும் எப்படா தெரியும்? மற்றதெல்லாம் மசூதி தெரியாதா, சர்ச்சு தெரியாதா, இல்லை அறிவாலயம் தெரியாதா? அதெல்லாம் தெரியாது போல இருக்குது. அது எப்படி கரெக்டாக ஹிந்து கோயில் மட்டுமோ தெரியுமா தெரியல. அந்த மாதிரி ஏதாவது ஒரு மனவியாதி அந்த மாதிரி ஏதாவது புதுசாக இருக்கா அப்படிங்கிறத இன்னைக்குள்ள சைக்காட்டிஸ்டர்ஸ் தான் ரிசர்ச் பண்ணி சொல்லணும்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு தமிழகத்தில் இந்த மென்டல் அப்படின்னு கேஸ் போடுறது ஒரு வழக்கமாக வச்சுருக்காங்க. இந்த கேஸில் அவன் தெளிவாக சொல்லியிருக்கான். ஆனால் இதனுடைய ஆரிஜின் ஒன்று நீங்கள் பார்க்கணும். ஏற்கனவே இந்த மாதிரி சாத்தான்களின் கூடாரம் இதுதான் அது தமிழகத்தில் முழுக்க வந்து இன்னைக்கு, அதுவும் குறிப்பாக கும்பகோண கும்பகோணத்தில் வந்து நிறைய கோவில்கள் இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய கோவில்கள் எல்லாம் இடிக்கணும், ஏன்னா அங்கே தான் சாத்தான்களுடைய கூடாரங்கள் இருக்கிறது அப்படின்னு சொல்லி இந்த மோகன் சி லாசரஸ் தெரு தெருவாக பேசிக்கொண்டிருந்தார். அவர் இப்படிலாம் பேசுகிறாரேன்னு வழக்கெல்லாம் கொடுத்ததுக்கப்புறம் அவர் வந்து கோர்ட்டில் மன்னிப்பு கேட்டாராம். கோர்ட்டில் மன்னிப்பு கேட்ட உடனே அவரை வந்து ஒரு கைது கூட பண்ணல, அவரை விட்டுட்டாங்க கோர்ட்டு. அப்போ இன்னைக்கு அவர் சொன்னது தானே இன்னைக்கு இன்னைக்கு இன்னொருத்தன் சொல்லி இப்போ இந்த கோவிலையே இடிச்சிருக்கான். அப்போ இந்த மாதிரியான ஒரு வன்முறைக்கு தூண்டுவதற்கு அவருடைய பேச்சும் ஒரு காரணமாகத்தானே அமைகிறது அப்படின்னு சொல்லி ஏன் அவர் மேல் நடவடிக்கை எடுக்கல? புஸ்தகத்தில் என்ன இருக்கோ அதை பற்றி பேசியதற்காக நுபூர் சர்மா பகிரங்கமாக மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லி உச்ச நீதிமன்றம் வரைக்கும் சொல்லி அவங்க தான் நாட்டில் நடக்கக்கூடிய அடுத்த வந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் காரணம்ன்ற அளவுக்கு இன்னைக்கு எல்லாரும் பேசினாங்கல்ல. அப்போ இன்னைக்கு இதை இதே ஒரு காரணத்தை ஒருத்தர் சைட் பண்ணி இன்னைக்கு ஒரு கோவிலையே இடிச்சிருக்கானே, அப்போ இந்த மோகன் சி லாசரஸ் ஏன் கைது செய்யப்படல, ஏன் அவர் மேலே நடவடிக்கை எடுக்கல? அப்போ நீதிமன்றங்களும் கூட இந்த மாதிரியான நிகழ்வுகளை கண்டு கொள்ளாமல் செல்கிறது. அப்போ இந்த மாதிரியான நிகழ்வுகள் நடக்கும் பொழுது நீதிமன்றங்கள் அதற்கு பொறுப்பாகுமா?
அப்படிங்கிற கேள்வி நமக்கு அடுத்ததாக வருது இல்லை. அதுக்கடுத்து பாருங்க, இப்போ சனாதனத்தை ஒழிப்பேன்னு சொன்ன உதயநிதி மேலே எந்த ஒரு நடவடிக்கையே கிடையாது. அவரை அந்த வழக்கிலிருந்து தப்பிக்க வைக்கிறதுக்காக எதையெல்லாம் செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் செய்வது போலவே நீதிமன்றங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. அதையும் நம்ம வந்து இங்கே பார்க்குறோம். அப்போ இது எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது இந்த ஜார்ஜ் பொன்னையான்னு ஒருத்தன் இதே கன்னியாகுமரி மாவட்டத்தில் தான். அப்போ அவனும் இதே போல தான் இந்துக்களை பற்றி கேவலமாக பேசினான், பாரத மாதாவை பற்றி தப்பாக பேசினான், எல்லாம் பண்ணான். அவனை வந்து கைது செய்யணும் அப்படின்னு சொல்லி போராட்டங்கள்லாம் நடந்தபோது இங்கே சொல்கிறாங்க, அவர் வந்து கைது செய்யக்கூடாது, அவர் மேலே நடவடிக்கை எடுக்கக்கூடாது, அவர் வந்து இந்த லாக்கெல்லாம் கேனன் லாக்கு தான் அவரை வந்து அவருக்கு கட்டுப்படணும், கேனன் லா பிரகாரம் தான் அவர் மேலே நடவடிக்கை எடுக்க முடியும். எப்படி இந்தியாவில் பிறந்து இந்த சட்டத்துக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு ஆள் இங்கே இருக்கிற நாட்டை பற்றி எல்லாரும் கேவலமாக பேசுவானா, ஆனால் நடவடிக்கை எடுக்கக்கூடாதான், நடவடிக்கைக்கு மட்டும் கேனன் லாக்கு. அப்போ உனக்கு இங்கேயே முடியலன்னா நீ கிளம்பி போக வேண்டியது தானே, அது எங்கே இருக்குன்னு தான் கேட்குறோம் நம்ம. அப்போ இந்த மாதிரி இந்துக்கள் மீது மத வெறுப்பை கக்குவதற்கும் இந்த இதை பண்ணுவதற்கும் இந்த அரசாங்கமே வந்து அதுக்கு வந்து ஒரு பெரிய நடவடிக்கைகளை எடுக்காமல் அவன் அந்த மாதிரி செய்கிறான் அப்படின்னா சரி செய்ய போகிறோம், கோர்ட்டுக்கு போக போகிறோம், கோர்ட்டில் போனால் நம்ம வந்து கொடுத்துட போகிறோம், ஜாமீனில் வர போகிறோம், வந்தால் நம்ம இன்னொரு கிரைம் பண்ணிக்கலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு லைசன்ஸ் இன்றைக்கி கொடுக்கப்பட்ட மாதிரியே தான் இன்றைக்கு சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன. ஏற்கனவே பல கோவில்கள் வந்து இடி அரசாங்கமே பல கோவில்களை வேற இடிக்கிறாங்க. கேட்டால் அது நீர்நிலை ஆக்கிரமிப்பு அப்படின்றாங்க. இதே நீர்நிலை ஆக்கிரமிப்பு, சாலையோர ஆக்கிரமிப்பு, இல்லை சாலை ஆக்கிரமித்து இருக்கக்கூடிய சர்ச்சுகளையோ மசூதிகளையோ இடிப்பதாக தெரியவில்லை. அப்படியே இடிக்க போனாலும் கூட, இப்போ ஒரு உதாரணத்தை சொன்னால் திருப்பூரில் அதை இடிக்க போனாங்க. இடிக்க போன இடத்துல சட்டவிரோதமான பள்ளிவாசல் அப்படிங்கிறத கோர்ட் ஆர்டரை வச்சுட்டு இடிக்க போனதுக்கே என்ன நடந்ததுன்னு நம்ம பார்த்தோம். தமிழகத்தில் திருப்பூரே ஸ்தம்பிக்க வைத்த நிகழ்வுகளை நம்ம பார்க்குறோம். உடனே அதுக்கு எம்எல்ஏ பரிந்து பேசியது எல்லாத்தையும் நம்ம பார்த்துட்ருக்கோம். அப்போ இந்துக்கள் என்றால் இன்னைக்கு எப்படி ஒரு கேவலமாக இருக்கிறார்கள், அவர்களுடைய வழிபாட்டு உரிமைகளை கூட இன்னைக்கு இங்கு பறிக்கப்படுகிற சூழ்நிலையில தான் இன்னைக்கு இருக்கிறது. இன்னொன்று, சட்டவிரோதமாக இந்த சர்ச்சைகளை கட்டுவதற்கு ஒரு லைசன்ஸ் கொடுத்த மாதிரியாக இப்போ ஒரு ஆர்டரை கூட போட்டாங்க. அது வந்து பெரிய அளவில் அந்த ஆர்டரை சர்க்குலேட் பண்ணாமல் சைலண்ட்டாக கூட அதை பண்ணாங்க. ஏன்னா இப்போ வந்து ஒரு இடத்துல சர்ச் கட்டுறது அப்படின்னு சொன்னால் அதுக்கான பர்மிஷன்கள் வாங்கக்கூடிய நடைமுறைகளை எல்லாம் சுலபமாக்கினார்கள். எப்படி சுலபமாக்கினாங்க, ஒரு ஒரு இவ்வளோ குறிப்பிட்ட காலம் வரைக்கும் அதுக்கு வந்து கலெக்டர் வந்து எந்த அப்ஜெக்ஷனோ இல்லை இதுவோ எதுவுமே தெரிவிக்காமல் தான் அவங்களே அதை கட்டிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் கூட இங்கே கொண்டு வந்தாங்க. பண்ணாங்களா இல்லையா? அப்போ எப்படி வந்து இந்துக்கள் இன்றைக்கி இன அழிப்பு இங்கே செய்யப்படுகிறார்கள் அப்படிங்கிறத பார்க்கணும். இதனால தான் நம்ம ஸ்ரீ டிவியில் நம்ம தொடர்ந்து நம்ம சொல்லி கொண்டிருப்பது என்ன அப்படின்னா, இவங்களுக்கு வந்து ஒரு மைனாரிட்டி கமிஷன் அப்படின்னு சொல்லி ஒன்று வச்சுக்கிட்டு இந்த மாதிரியான கோரிக்கைகளை எல்லாம் வைத்து இவர்கள் நிறைவேற்றி கொள்ள முயல்கிறார்களோ, ஒரே ஒரு உதாரணத்தை நான் இந்த இடத்துல சொல்லணும். பீட்டர் அல்போன்ஸ் என்ன பண்ணார்? இதே போல் சட்டவிரோதமாக ஒரு சர்ச் இருக்குங்கிறதுக்காக அதை நடவடிக்கை எடுக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிக்கு ஒரு ஃபைன் போட்டார், ஞாபகம் இருக்கா? அப்போ இவர் எவ்வளோ பவர்ஃபுல் பாடி இவங்கன்னு பாருங்கள். அப்போ அது போல் ஒரு ஒரு இப்போ நம்மளுடைய குறைகளை சொல்வதற்கு எங்கே இருக்குது? இப்போ நீதிமன்றம் போனீங்கனாலும் நீதிமன்றம் பெரிய கடுமையான தண்டனைகளை தருவதில்லை, வெளியில் வந்துடுறாங்க. அரசாங்கம் கேட்கவே வேண்டாம். இன்றைக்கி எந்த யாருக்கு பக்கமாக அரசாங்கம் போய் கொண்டிருக்கு என்பதை பார்க்கிறோம். அப்போ இந்துக்களுக்கு யார் தான் பாதுகாப்பு தரப்போகிறார்கள்? அப்போ இந்து கோவில்களுக்கு என்னதான் பாதுகாப்பு, இந்துக்களுடைய வழிபாட்டுக்கு என்னதான் பாதுகாப்பு இருக்கு எனக்கு? அப்போ ஒரே ஒரு வழி என்னன்னா, எப்படி இன்னைக்கு மைனாரிட்டி கமிஷன் அப்படின்னு இருக்கிறதோ அப்போ பெரும்பான்மையான மக்களுக்கும் இதே போன்று ஒரு கமிஷன் என்பதை உருவாக்கப்பட வேண்டும். இதைத்தான் வந்து இன்னைக்கு கோரிக்கையாக வச்சார்கள் துறவியர்கள் பேரவையில். ஏன்னா இன்னைக்கு நிலைமை அப்படி இருக்கிறது என்பதை காரணமாகத்தான். அதனால் நிச்சயமாக அப்படி ஒரு கமிஷன் என்பது வேண்டும். அப்பொழுதுதான் இந்துக்களினுடைய உரிமைகளை பாதுகாக்க முடியும் என்கிற சூழ்நிலை இன்னைக்கு இருப்பதால் இந்த கமிஷன் என்பதை மத்திய அரசு உடனடியாக அமைக்க வேண்டும் என்பதை இந்த செய்தியின் வாயிலாக சொல்கிறேன். அதே போல இங்கே தமிழகத்தில் நடக்கக்கூடிய ஹிந்து இன அழிப்பு இன்னைக்கு நடந்து கொண்டிருக்கிறதுக்கு காரணம் இன்றைய திமுக அரசு, இன்னைக்கு இருக்கக்கூடிய தமிழக அரசு அதற்கு பொறுப்பேற்க வேண்டும். அதே போல கடுமையான தண்டனைகளை கொடுக்காமல் விட்டுவிடக்கூடிய நீதிமன்றங்களும் இதற்கு பொறுப்பேற்க வேண்டும். அதுதான் இந்த செய்தி நமக்கு காண்பிக்கிறது.